வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம் இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமாக ஒரு 4 விதமான கைரேகையில் இருக்கக்கூடிய ரேகைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆண்கள் வந்து வலதுகையை பாருங்கள், பெண்கள் இடதுகையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த சார்ட்டை பாருங்கள், ப்ளூ கலரில் ஒரு மார்க் பண்ணி உங்களுக்கு சனீஸ்வரன் மேடம் நோக்கிற மாதிரி விதிரேகை பயணிக்குது. இந்த மாதிரி விதிரேகை இருக்கிறது எந்த ஒரு தடை கோடுகள் இல்லாமல் விதிரேகை இருக்கிறது யோகம். ஆனால் அது பக்கத்தில் ஒயிட் கலரில் ஒரு ரேகை இருக்குது பாருங்கள், அதாவது ஒயிட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி 2 ரேகைகள் மட்டும் இருந்ததுன்னா உங்கள் கைரேகையில் நல்ல ஒரு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ரிலேட்டிவ் மூலியமாகவும் சரி, இல்லை நட்பு மூலியமாகவும் சரி, உங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்கள் மேன்மை பெறும். அதே நிலைப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கீழ் செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து ஒரு கோடு உங்களுக்கு வந்து இந்த விதி ரேகையை டச் ஆகக்கூடிய அமைப்பில் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை ஒரு வளர்ச்சிகள் நீங்கள் பெறுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்கள் அந்த கால பீரியடுன்றது ஒரு ஒரு விதி ரேகைக்கும் ஒரு ஒரு ஏஜ் மெஷர்மெண்ட்ன்ற அமைப்பு ஏற்படும். அந்த கால பீரியட் பார்க்கும்போது ஒரு 40 வயது வரக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி கை ரேகையில் இந்த மாதிரி ஒரு ரேகை வந்து உங்களுக்கு விதி ரேகையில் டச் ஆச்சுன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் லாஸ் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். பிஸ்னஸ் ரீதியான விஷயங்களை நம்மளுக்கு ஒரு தடைகள் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி உறவு முறை, நட்பு வட்டாரங்கள்ன்ற மாதிரி ஒரு அமைப்பில் நீங்கள் வந்து கடனாகக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் மார்க்கும் ஒயிட் கலர் மார்க்கும் இருக்கிறது ஃபினான்ஷியல் வளர்ச்சிகளை பெறும். ஆனால் இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து இந்த மாதிரி ரேகை வந்து விதி ரேகையில் டச் ஆயிடுச்சுன்னா அந்த காலப்பீரியடில் உங்கள் கைரேகையை கம்பேர் பண்ணி பார்த்துங்க, ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை டவுன் ஆகக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். ஃபிஷ்குறி அமைப்பு உங்கள் கைரேகையில் இருக்கிறது ஒரு வகையில் யோகம். அதுலேயும் உங்களுக்கு வந்து இந்த விதிரேகையோடு கனெக்ட் ஆகிட்டு சனீஸ்வரம் மேடை நோக்கிற மாதிரி ஃபிஷ்குறி அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் பெரிய அளவில் பிஸ்னஸ் ரீதியான விஷயங்களில் ஒரு வளர்ச்சிகளில் நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த மாதிரி ரேகை அமைப்பு உங்கள் கைரேகையில் இருந்ததுன்னா சனீஸ்வரன் மேடை நோக்கிற மாதிரி தொழில்காரங்கனே சனீஸ்வரன் தான், அவங்கள நோக்கின மாதிரி இந்த மாதிரி ஃபிஷ்குறி அமைப்பு இருந்து அதில் வந்து விதி ரேகை கனெக்ட் ஆகிடுச்சுனாலே நீங்கள் தொழில் மூலியமாக நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன் சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களோட தொழில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி மூவ் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அப்போ உங்கள் தொழில் வந்து சில பேர்லாம் அவங்களோட அந்த தொழிலும் கிளியர் ஆகிடும். அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் அந்த தொழிலை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ரேகை யார் கையில் இருக்குன்னு பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள், அவங்க குழந்தைகள் இந்த மாதிரி ஒரு தலைமுறை தலைமுறையாக அந்த தொழிலை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு கொண்டு போவாங்க. அப்போ இந்த மாதிரி ரேகை ஆண்களாக இருந்தால் வலது கையை பாருங்கள், பெண்களாக இருந்தால் இடது கையை பார்த்துங்க.
40 வயதுக்கு மேலே இருக்குன்னா வலது கை இடது கை ரெண்டு கையிலுமே இருந்தாலும் ஒரு குடுப்பினை. இது தவிர்த்து இந்த சூரிய மேட்லேயும் உங்களுக்கு பாருங்கள், இந்த ஃபிஷ் குறி அமைப்பு இருக்குது பாருங்கள். அந்த சூரிய மேட்டில் ஃபிஷ் குறி அமைப்பு இருந்தாலே பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்கள், அரசாங்கத்தில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் ஏற்படும். அந்த சூரிய மேட்டில் ஃபிஷ் குறி அமைப்பு இருந்து அந்த சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பும் நல்ல ஒரு உயரமாக இருக்கணும். அதாவது குரு விரலை கம்பேர் பண்ணும்போது சூரிய விரல் உயரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் மூலிமா நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய அமைப்பு, அரசாங்க அதிகாரிகள் தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு நிரந்தர இன்கம், ஜாப் மூலியமாக நிரந்தர இன்கம் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வரும். இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களாம் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இவங்க மற்றவங்க கொடுக்கக்கூடிய பொசிஷனில் தான் இவங்களோட கடைசி காலம் வரைக்கும் இவங்க வந்து பயணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு முக்கியமாக அந்த புதன் மேடு ரொம்ப பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, அதிகப்படியாக உப்பலாகவும் இருக்கக்கூடாது. அதேமாதிரி அந்த புதன் மேட்டில் மேல் நோக்கின கோடுகளாக இருக்கலாம், சைடில் ஒரு கோடு இந்த மாதிரி வரக்கூடாது. அப்போ இந்த மாதிரி புதன் மேட்டில் எத்தனை கோடுகள் இருக்குன்றதை உங்கள் கைரேகையில் பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் சரி, அவங்களோட கேரக்டர் வைஸும் சரி, நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க, எதுவுமே பார்க்கும்போது வெளிப்படையாக பேசக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க. இது தவிர்த்து அவங்க கடைசி காலங்கள்லாம் பார்க்கும்போதும் ட்ராவலிங் அதிகமாக பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. எங்கேயாச்சும் லொக்கேஷன் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இல்லை ட்ராவலிங்கில் ஊர் சுற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி கடைசி காலங்களில் அவங்களோட பிரயாணங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு தொடரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி ஏற்படும். அதுக்கேற்றவாறு இவனுக்கு இன்கமும் இவங்களுக்கு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதில் புதன் மேடும் அதுக்கு உண்டான ரேகை அமைப்பும் சிறப்பாக இருந்ததுன்னா இவங்களோட கடைசி காலங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கைன்ற மாதிரி அமையும். நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு ஹாப்பியான லைஃப்பை இவங்க வந்து லீட் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இந்த கைரேகைகளை பாருங்கள். 3 விதமான புத்தி ரேகையை உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த புத்தி ரேகைகளை ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒயிட் கலர் மார்க் பண்ணி அந்த செவ்வாய் மேடை நோக்கிற மாதிரி பயணிக்குது. இந்த ரேகை அமைப்பு சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய் மேடை நோக்கிற மாதிரி பயணித்தாலே இவங்க வந்து சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடுப்பினை அமைச்சு கொடுத்துரும். அதேமாதிரி சகோதரர்களால் சகோதரிகளால் இவங்களுக்கு லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அவங்களோட ஹெல்ப் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு உங்களுக்கு சந்திரமேடையும் நீங்கள் பார்க்கணும். ஆனால் நிறைய பேர் கையில் இது மாதிரி இருந்து அந்த சந்திரமேடு ஒரு பள்ளமாக இருந்து அங்கே டாட் மாதிரி எதனா மச்சங்கள்லாம் இருந்ததுன்னா அது செயல்படாது. அப்போது இந்த மாதிரி புத்தி ரேகை இருந்தால் நல்ல ஒரு ஸ்ட்ராங் பர்சன் சொல்லலாம். அப்போது வீடு, மண், ப்ராப்பர்ட்டி இவங்கெல்லாம் சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பிளாக் கலரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டான ரேகை அமைப்பு இருந்ததுன்னா இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றவங்ககிட்ட இவங்க ஐடியா கேட்கணுன்ற அவசியமே ஏற்படாது. எதாக இருந்தாலும் இண்டிவிஜுவலாக எடுப்பாங்க, அது வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி நபர்கள் நம்பி நம்ம சில விஷயங்களை மூவ் பண்ணலாம், அது பர்ஃபெக்டாக வரும். அதே இல்லை உங்களுக்கு ப்ளூ கலரில் ஒரு மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள்.
அந்த ரேகை அமைப்பு பார்க்கும்போது சந்திரமேடு நோக்கிற மாதிரி கீழே இறங்குன மாதிரி வருது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள், கற்பனை திறமை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களோட கைரேகையில் இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்குது. அப்போது இந்த சினி ஃபீல்டில் இவங்க மூவ் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் கதாசிரியராக ஆகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது நகைச்சுவை உணர்வும் இவங்களுக்கு புதன் மேடும் சிறப்பாக இருந்ததுன்னா நகைச்சுவை கலந்த உணர்வும் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். ப்ளஸ் வந்து சில விஷயங்களை ரொம்ப டீப்பாக யோசிப்பாங்க. ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு இவங்களுக்கு. கரெக்டான ஒரு அமைப்பில் பயணிச்சுட்டே இருந்தாலும் இது கரெக்டாக வருமா வராதான்ற மாதிரி ஒரு குழப்பிப்பாங்க இவங்க. அப்போ இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதரோடும் இவங்க ஐடியாக்களை ஷேர் பண்ணிட்டு அதை கூட டிசைட் பண்ணுறது சிறப்பான விஷயங்கள். முதல்ல இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு சந்திரமேடு நோக்கிற மாதிரி பயணித்தாலே கொஞ்சம் மெல்ல மெல்ல இவங்களுக்கு கேரியரில் வந்து க்ரோ ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அது விதி ரேகையை பொறுத்து மாறும். சரி, உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த பதிவை உங்கள் நட்பு வட்டாரங்களை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.